வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளி வந்து வாகனங்கள் கண்காட்சி தான் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கண்காட்சியில் வந்து பல வகையான வாகனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. இதை வந்து ஓட்டோ ஷோன்னு சொல்கிறது இந்த கண்காட்சியை. அந்த கண்காட்சியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ் எடுக்கணும். என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ் வந்து முந்நூறு ரூபாய். அந்த டிக்கெட்ஸையும் எடுத்துக்கொண்டு இங்கே வந்து பல வகையான வாகனங்கள், நாங்கள் இதுவரை காலம் பார்த்திருக்காத வாகனங்களும் இருக்குது. அந்த வகையான வாகன வாகனங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதோட சிறார்களுக்கான விளையாட்டு தளங்களும் அமைக்கப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் சிறுவர்கள் வந்தால் விளையாடுவதற்காக. இப்போ நாங்கள் வீடியோவுள்ள பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒயிட் கலர் ஒரு பழைய மாடல் கார் உண்டு. அது விற்பனை கண்டு ஃபோன் நம்பரும் போட்டிருக்கணும். ஆனால் அந்த உரிய ஆட்கள் இல்லாத அந்த இடத்துல இல்லாததால் விலையை நாங்கள் கேட்க இல்லாமல் இருக்குது. பழைய மாடல் காருண்டாலும் இல்லை பார்க்குறதுக்கு நல்ல பொலிஷிங்காக இருக்குது. இதை பாருங்க, இது ஒரு க்ரீன் கலர், க்ரீனில் ஒரு dark green Morris Minor car. எல்லாம் நான் நினைக்கிறேன் எழுபதாம் ஆண்டு அறுபதாம் ஆண்டுக்கு மேற்பட்ட கார்களாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கோணை பாருங்க, பழைய காலத்து செப்பில் செய்திருக்குது. செப்பில் செய்த கோன். அந்த பின்னுக்கு அந்த இப்போ நாங்கள் சொல்கிறோன்னா அந்த மீன் மீன்காரன்ற கோன் மாதிரி அப்படி சொன்னால் விளங்கும். மொரிஸ் கார். இது வந்து ஒரு மினி கூப்பர் உண்டு. இது அமெரிக்கன்ற ஒரு கார் உண்டு. எல்லாமே ஒரு வடிவாக இருக்குது தானே. மினி காராக இருந்தாலும் ஒரு ஒரு பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்குது. உள்ளுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ளூ கலரில் ஒரு பயங்கர ஒரு வித்தியாசமான ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் பார்க்குறேன்னு இப்படி ஒரு காரை ஸ்ரீலங்காவில் இது எங்கேயோ இருந்து தான் நான் கொண்டு வந்துருக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே ஓப்பன் டைப்பில் ஜீப் மாதிரியும் இருக்குது, கார் மாதிரியும் இருக்குது. நாலு பேர் வடிவாக இருந்து போகக்கூடிய மாதிரி சீட் சீட் இருக்குது. அந்த கிளாஸுகள் குறைவு. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த கோன் போட்டிருக்கணும். பின்னால் எல்லோ வீல் எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று போட்டிருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர் கார் ஒன்று. இது நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு மொரிஸ் காருன்னு தான் நான் நினைக்கிறேன். மொரிஸ் தான். இதுவும் எட்டு ஸ்ரீ நம்பரில் நிற்குது. இது இப்போ நல்ல பருமதியில் போ. இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு அந்த ஒரு லக்ஸரியான ஒரு மாடலாக கிடக்குது. இந்த பேர்கள் எனக்கு சத்தியமாக வர இல்லை. ஆனால் இதை அதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணுன்னா அது சம்மந்தமான நாட்கள் நான் போன டைமில் இல்லை. அதால் நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னால் எனக்கு கொமெண்டில் சொல்லுங்க. இதுவும் அதே மாதிரி ஒரு கார் ஒன்று பார்க்குறதுக்கு பிளாக் கலரில் சும்மா அந்த படங்களில் வாதிருப்போம், படையப்பா அப்படியான படங்களில் கீரை வந்து இறங்குவார் அப்படியான கார் மாதிரி தெரியுது. இது இது ஒரு ஆமைக்காரன் நாங்கள் முந்தி சொல்கிறது அப்படி தான் இருக்குது பார்க்க, ஒரு ஆமை மாதிரி. கலருகள் ஒரு டிஃப்ரெண்டான கலராக கிடக்கு. இது ஆமைக்கார் தான். இல்லை சிறு நம்பர். அது சும்மா பட்சிகள் சும்மா சும்மா எல்லாம் ஒட்டி இருக்குது. அதில் வடிவான மாடல் எனக்கு சொல்ல தெரியலை. இதே அந்த கோன் சவுண்டை கேட்டிங்கன்னா எப்படி இருக்குது, பப்பான்னு இருக்குது. இப்போ வந்து எல்லாம் ஏரில் அடிக்கிற கோனுகள் இருக்குது. ஆனால் அந்த காலத்துலேயே நல்ல சவுண்டான கோன் உண்டு. இது ஒரு ஜீப் இங்கால இருக்குது. இதுவும் ஒரு மொரிஸ் கார் நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேரெல்லாம் தெரியலை, பரவாயில்ல. நம்மளை காட்டுறேன், நம்மளை சூம் பண்ணி உங்களுக்கு அது விளங்கினா பாருங்க. தெரியாமல் சொல்லக்கூடாதுன்னு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைக்குன்னு சொல்கிறதா இது என்னன்னு சொல்கிறது, எல்லாமே கிட்டத்தட்ட பத்தடிக்கு மேலே நீளமான பைக்குகள், பெரிய சீட்டுகளோட பெரிய ஒரு என்ன சொல்கிறது, காரா ப பைக்கான்னு சொல்ல இல்லாத அளவுக்கு இருக்குது. அதில் இன்ஜினை பாருங்கோ, சைலன்சர்களை பாருங்கோ, அப்படியே படுத்திருந்து ஓடுற மாதிரியாக இருக்குது. இதில் நிற்கிற ஆட்கள் எல்லாமே இந்த பைக்கின் ஓனர்ஸ் நிற்கணும் அங்கால. இது ஒரு கொழும்புலேருந்து இந்த கண்காட்சிக்காக வந்திருக்கிற பைக்குகள். கிட்டத்தட்ட ஒரு பைக் நான் நினைக்கிறேன் ஒரு காரண பெறுமதி பெறுமான்னு தான் நினைக்கிறேன். ஐம்பது லட்சம் முப்பது லட்சம் அப்படி. எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே மோடிஃபை பண்ணப்பட்ட பைக்குகள். அதில் பேர் எல்லாமே தெரியலை. நாங்கள் அந்த இதில் நிற்கிறத அந்த டீமின் கேப்டன் அந்த கிளப்புக்கு அவரோட ஒரு ஃபொரின் ஃபொரினர்ஸ் ஒரு ஆள் கதைச்சு கொண்டிருக்கிறார். அதை முடிய விட்டு நாங்கள் அவர்கிட்ட சின்ன ஒரு விளக்கம் ஒன்று கேட்போம். இந்த பைக்குகள் சம்மந்தமாக எங்கேருந்து வந்திருக்கணும், என்ன கிளப் என்னன்னு சொல்லி ஆக்களை பார்த்தாலே வித்தியாசமாக தான் இருக்குது. கதைச்சு பார்ப்போம். சகோதர இனத்தவர்களாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நாங்களுக்கு ஏழுமான அளவு கதைச்சு பார்ப்போம். பாருங்க அந்த பைக்கை, என்ன சொல்கிறது தெரியல. அப்படியே.
ஹாய், வணக்கம் வணக்கம் யாழ்ப்பாணம். நாங்கள் பைக் ஹாலிக்ஸ் கொழும்புலேருந்து வந்திருக்கிறோம். இந்த ரெக்ஸ் மோட்டர் ஷோ யாழ்ப்பாணத்தில் முதல் முதலாக நடக்கிற இந்த மோட்டர் ஷோவை எங்களை இன்வைட் பண்ணி நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களோட மெம்பர்ஸ் உங்களை பார்க்கலாம். இப்போதைக்கு பதினஞ்சு இருபது பைக்ஸ் வந்திருக்கிறோம். எங்களோட மெம்பர்ஸ் முப்பது பேர் இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் பதிவு செய்யப்பட்ட இந்த பைக் கிளப் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் மெம்பர்ஸ் கூட்டி நாங்கள் இப்போ கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
நான் அஹ், விமல், என் பேர் விமல். நான் தான் இந்த பைக் கிளப் பிரசிடென்ட். நானும் யாழ்ப்பாணம் தான். ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னோன்னே நான் ஆசையோட வந்தேன், நான் எங்களோட ஊரில் நடக்குதுன்னு சொல்லி. ஸோ வர்றாக்களை இன்வைட் பண்ணுறேன். இன்றைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குது, எங்களை வந்து பார்க்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம், எங்களோட பேசலாம். ஸோ உங்களை எல்லாரும் இன்வைட் பண்ணுறேன் சென்ட்ரல் காலேஜ் யாழ்ப்பாணத்துக்கு கிரவுண்டுக்கு.
என்ன பைக்கில் நிற்கிது இதில்? உங்களோட பைக்குன்ற என்ன பெருமதிகளை பற்றி சொல்லுங்க.
சரி, நார்மலாக இந்த பைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹொண்டா, யமஹா பைக்ஸ் தான். கிட்டத்தட்ட பத் பத்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சத்துக்குள்ள வரும். ஸோ ஒரு ஒரு பைக் ஒவ்வொரு ஒரு மோடிஃபிகேஷனோட இருக்குது. இப்போ இது ஹொண்டா ஸ்டேஜ், இது ஹொண்டா ஷேடோ, மற்றது அது வந்து யமஹா ட்ராக்ஸ்டர். ஒரு ஒரு பெருமதியை சரியாக குறிப்பிட்டு தான் சொல்லல. அது என்ன, இது வந்து பர்சனலாக மாடிஃபை பண்ணப்பட்ட பைக். அப்போ பெருமதியை சொல்லல அதுக்கு. ஸோ பதினஞ்சு இருபதுக்குள்ளே வரும்.
Okay, thank you.
Thanks.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கார்கள் வந்து இங்கால ஷோ பண்ணியிருக்கணும். எல்லாமே வந்து எலக்ட்ரிக் காரும் இருக்குது, அதாவது இவி காரும் இருக்குது, பெட்ரோல் காரும் இருக்குது. இது வந்து டாடா கம்பெனியுடைய காட்சியறை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எல்லாமே பிராண்ட் நியூ கார்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்குது. பிராண்ட் நியூ டாட்டாவினுடைய கார்கள். இது இவி மாடல். இதே மாடலில் நீங்கள் ஈவியும் எடுத்துக்கொள்ளலாம். ஈவின்னு சொன்னால் எலக்ட்ரிக் காரும் எடுத்துக்கொள்ளலாம், பெட்ரோல் காரும் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி எங்களுக்கு சொன்னவ. இதுக்குள்ளே நிற்கிறதுல அந்த நடுவுக்கு நிற்கிற ஒயிட் கலர் கார் மட்டும்தான் இவி கார், மற்றது எல்லாமே பெட்ரோல் கார் வந்து. நான் சும்மா உங்களுக்கு மேலோட்டமாக காட்டுறேன்னு பாருங்கோ. இது வந்து பார்க்குறதுக்கு சும்மா லக்ஸரியாக இங்கத்தைய, அதாவது இந்தியன் ஸ்ரீலங்கன் ரோட்டுகளுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் தயாரிக்கப்பட்டிருக்குது. பார்த்தாலே விளங்கும். என்ன அந்த கீழே டயருண்ட உயரம் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். மற்ற கார்கள் நிறைய இடங்களில் முட்டு போடுறதையும் பார்த்துருக்கு.
இங்கால
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹியூண்டி, அதாவது ஹைஹுண்டாயின்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள், அந்த கார்ன்ற மாடல் கொஞ்சம் நிற்குது. இதில் பாருங்கோ, இந்த மாடல் நம்பர் எல்லாம் போட்டிருக்குது. நான் அவ்வளோ மேலோட்டமாக தான் காட்டுறேன், அவ்வளோ டீப்பாக கதைச்சி போடலை. இது ஈவி கார் இங்கே நிற்கிறது. கொஞ்சம் பெருமதி கூடின காருகள், பார்க்க தெரியுதானே லக்ஸரியான காருகள். நல்ல லுக்கான கலரில் நிற்குது. Black and green light ash colour. இது வந்து கிராண்ட் ஐ டென் மாடலாம். இது ரெட் கலர் கார். இது வந்து ஒரு சின்ன கார் தான். அதில் பெருமதி எல்லாம் நாங்கள் கேட்கையில் பிஸியாக இருந்தபடியாக நாங்கள் அவையோட தொடர்பு கொள்ளெல்லாம் போயிட்டுது. நாங்கள் இப்படியே நார்மலாக மேலோட்டமாக பார்த்து கொண்டு போவோம். இது ஒரு கிரீட்டா எலக்ட்ரிக் கார் ஒன்று.
அப்படியே நான் உங்களுக்கு மேலோட்டமாக காட்டுறேன். ஓகே, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கார் வந்து இதுவும் கிரீட்டா தான். இது வந்து பெட்ரோல் மாடல். ரெண்டுமே சேம் மாடல். ஒன்று எலக்ட்ரிக் கார், ஒன்று வந்து பெட்ரோல் கார். இதுதான் அந்த நான் முதல் காட்டின கிராண்ட் ஐ டென்னுன்ற பின்பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். அங்கே ஒரு ஆள் வந்து அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குற ஏறி எப்படி இருக்குன்னு சொல்லி. நார்மலாக ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு வாகனம்னு சொல்லி சொல்லலாம்.
இந்த
மாடல் காரை பாருங்கோ, இது ஒரு புது வித்தியாசமான ஒரு பேராக இருக்குது, வித்தியாசமான மாடலாகவும் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் பார்க்காத ஒரு மாடல். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேஎம்சி பிராண்டில் நிற்கிது. இதை வந்து க்ளோரி க்ளோரி எல்லாம் நான் நினைக்கிறேன். இது வந்து எல்லாமே ஸ்ரீலங்காவில் மொடிஃபை பண்ணப்படுற காருகள். இது வந்து இன்ஜின் வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பொடி ஃபுல்லாகவே ஸ்ரீலங்காவில் மொடிஃபை செய்யப்படுற வாகனங்கள் இங்கால நிற்கிது. நாங்கள் மேலோட்டமாக பார்த்து கொண்டு போவோம், நிறைய பார்க்க கிடக்கிறதால. இங்கால வந்து இது வந்து எலக்ட்ரிக் பைக், அதாவது ஜாடியாவுடைய எலக்ட்ரிக் பைக் வந்து இங்கால காட்சிப்படுத்தியிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் அப்படியே நார்மலாக நாங்கள் தனியாக எலக்ட்ரிக் பைக் தனியாக ஒரு வீடியோ நாங்கள் ஆல்ரெடி போட்டிருந்தால நான் அதை டீப்பாக அதுக்குள்ளே இறங்கி பார்க்கல, மேலோட்டமாக நான் காட்டி கொண்டு போகிறேன்.
அண்ணா வணக்கம்.
இங்கால பார்த்தீங்கன்னா
வணக்கம்.
ஹீரோ பைக் வந்து இதுல கண்காட்சியில வச்சுக்கிறீங்களா, என்ன மாதிரி இந்த பைக் இந்த மாடல் விலையில பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
தாராளம். அதாவது நாங்கள் இப்போ ஹீரோ கம்பெனியால் இப்போ மூன்று நாள் நடக்க போகிற இந்த வாகன கண்காட்சிக்காக நாங்கள் ஷோ பண்ணியிருக்கோம். இதில் நாங்கள் வந்து ஹீரோ கம்பெனியில் நாலு வ- விதமான பைக்கில் வந்து ஷோ பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து லேடிஸுக்கான ஜூமன்ற ஒரு சொல்லி ஒரு மாடல் அறிமுகப்படுத்துகிறோம். மற்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹெச்எஃப் டீலக்ஸ், மற்றது எக்ஸ்ட்ரீம் ஒன் டு ஃபைவ்.
ஓ, இது இப்ப புது மாடலா வந்திருக்கு.
ஆ இது நியூ மாடலில் கொடுத்துருக்காங்க, அப்கிரேட் வெர்ஷனில் கொடுத்துருக்காங்க.
ஒன் டு ஃபைவ், ஆனா சிசி குறைஞ்சிருக்கா.
ஒன் டு ஃபைவ் சிசி வரும்.
இது என்ன மாடல் சொன்னீங்க?
இது வந்து டூ ஒன் டென், அதாவது நூற்றி பத்து சிசி. இது வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. கோர்னர் பெண்டிங் லைட்.
என்ன என்ன மாடல் இது?
இது வந்து ஜூம் ஒன் டென்.
ஓகே, என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது?
இதில் ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தா இதில் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஹீரோ கம்பெனி வந்து கோர்னர் பெண்டிங் லைட்னு சொல்லி ஒரு ஃபீச்சரை கொடுத்துருக்காங்க. இது வந்து நைட் டைமில் வந்து கூடுதலாக பெண்டுகளில் நைட் மாடுகளோ இல்லாட்டி தச்சில் ஏதாவது அசம்பந்தமான இதுகளுக்கு வந்து இது கூடுதலாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீச்சர். வேறு இதில் டிசைன் வந்து அவங்களோட ஹீரோட டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் எயிட் எயிட் மாடலில்.
ஆ ஓகே ஓகே, H மாதிரி H model headlight.
மற்றது மற்ற பைக்கோட டயரை விட இதில் டயர் வித் வந்து கொஞ்சம் அகலம் கூட.
Ah okay.
மற்றது இதுல சீட் சீட் இது வந்து அகலம் வந்து கு- குறைவு. இது வந்து லேடிஸுக்கு லேடிஸுக்கு வந்து இன்னும் பதிவாக இருக்கும். இது அவைக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு ஃபீலை கொடுக்கும்.
ஆ
அடுத்தது இதுல ஐ த்ரீ எஸ் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இது வந்து கூடுதலாக வந்து இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கீங்க, இப்போ ஒரு சிக்னலில் நிற்க வித்தின் தேர்ட்டி செகண்ட்ஸில் பைக் வந்து ஆஃப் ஆயிடும்.
ஆ
ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி செல்ஃப் ஸ்டார்ட்டை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பிரேக்கை கொடுத்துட்டு லைட்டாக ஆக்சிலேட்டரை கொடுத்தீங்கன்னு சொன்னாலே ஆட்டோவாக ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆ
அண்ட் இதில் வந்து டோட்டலாக நாலு கலர் வேரியேஷன் கொடுத்துருக்காங்க. Black, red, white, blue.
ஆ okay. இந்த ப்ரைஸ்
இதில் ஃபியூவல் கெப்பாசிட்டி வந்து five point two litre tank கொடுத்துருக்காங்க.
ஆ
அஹ் கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோமீட்டர் உங்களுக்கு தரும்.
விலை என்ன மாதிரி?
இதுண்ட விலை வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆறு லட்சத்தி. ஓகே, இது என்ன ப்ரைஸ் சொல்லுங்க. இதுக்கு பழைய மாடல் தானே, ப்ரைஸ் சொல்லுங்க.
இது பழைய மாடல் தானே. இது இதை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்க இது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வாகனம்.
கூடுதலா கூட ஃபாஸ்ட் மூவிங்கான பைக்.
பட் இதுண்ட ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி. ஓகே. இது இதுன்ற ப்ரைஸ் என்ன மாதிரி?
இதுண்ட ப்ரைஸ் வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓகே, இது கொஞ்சம் வித்தியாசமான மாடலில் அடிச்சுட்டாங்க. எக்ஸ்ட்ரீம் இந்த பழைய மாடல் எல்லாமே மாற்றிட்டாங்க.
ம் ஃபுல்லாக
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
ஏழு ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ okay, one two five தானே?
ஒன்
இந்த ரெட் கலர் என்ன?
அதில் இது எக்ஸ்ட்ரீமில் மூணு கலர் வேரியேஷன் வேரியேஷன் கொடுத்துருக்காங்க. தனி பிளாக், அடுத்தது ஆஸும் ரெட்டும் சேர்ந்த ஒரு கலர், இன்னொன்று ப்ளூவும் ஆஸும் சேர்ந்த ஒரு கலர்.
பிளாக் ரெட். அது இந்த என்ன? இதுவும் அதே சேம் என்ன?
இதே அதே தான் ரெட் கலர்.
ப்ளூ கலர் அங்கால இருக்கு.
அதே தான்.
Okay, thank you brother.
Okay.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹொண்டா பைக் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஹொனட் பைக் மாதிரி ஒரு ஷேப்பில் நிற்கிது. ஹொண்டா பார்க்குறதுக்கு பெரிய ஒரு உருப்படியாக இருக்குது. இங்கே பாவிச்ச பைக்கெல்லாம் அந்த கண்காட்சி கொண்டு வந்து விட்டுருக்கணும். பார்க்க ஒரு பெரிய ஒரு உருப்படியாக இருக்குது. பார்க்க ஒரு வடிவில்லாமல் இருந்தாலும் ஓடுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். சொக்கச்சோரெல்லாம் பாருங்கள், சைலஞ்சரை பாருங்கள், டயர்ன சைஸை பாருங்கள். டயரை பார்த்தாலே வலிக்கொண்டு போய் கிடக்குது. டயரெல்லாம் பூ வந்து குறைவாக இருக்குது. இங்காலேயும் ஒரு ஹோண்டா பைக் நிற்கிது. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு நிற்கிறேன்.
இதுவும் ஒரு ஹோண்டா பைக் தான். இது ஒரு யமஹா பைக். யமஹாவினுடைய பைக் கொண்டு இதோட பேருகள் சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் சும்மா உங்களுக்கு இந்த நின்ற பைக்குகளை காட்டுறேன் பாருங்க. அதில் கேட்கக்கூடிய மாதிரி ஒருத்தரும் இல்லை. இது ஒரு சுசுகி பைக் கொண்டு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான பைக் ஒன்று நிற்கிது. ஒரு ஆஷும் ப்ளூவும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு கலரில் நிற்கிது. ஆனால் அது என்ன பிராண்டுன்னு வடிவாக தெரியலை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி பிராண்டை பேரை காணையில். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோண்டா பைக் ஒன்று நிற்கிது. இது ஹோண்டா செவன் ஃபிஃப்டியா அவ்வளோ சிசியான்னு தெரியலை. என்னமோ பொட்டி கிடக்கு. இது ஒரு பெரிய பைக்காக தான் இருக்குது பார்க்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டுக்காட்டி, டுக்காட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரேசிங் ஓடுற பைக்குகள் அதில் கொஞ்சம் நிற்கிது. டுக்காட்டி பைக், அஜித் குமார் ஓடின பைக்கோ அப்படியான்னு தான் நினைக்கிறேன். அப்படி பைக்குகள் கொஞ்சம் நிற்கிது. ரெண்டு மூணு மாடல் நிற்கிது. இங்கே டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பிளேன் டயராக கிடக்கு. இதுதான் எனக்கு பார்க்க அந்தரமாக கிடக்கு. நம்மள டயர் கொஞ்சம் தேஞ்சாலே வழுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது டயரை பார்த்தா புதுசுலேயே அப்படி தான் இருக்குது. என்னென்னு தெரியல. ஒருவேளை டிசைன் வெட்டுறதா இருக்கும். இதுவும் ஒரு டுக்காட்டி மாடல் பைக். இதெல்லாம் ஒரு ஃபீல்டு பைக் மாடல் மாதிரி பைக் எனக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஃபோட்டோ எடுக்கிற ஃபோட்டோ பூத் ஒன்று இருக்குது. இங்கால கேமிங் சென்டர் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஜீப்புகள், ஒரு பிஎம்டபிள்யூ ஒன்று நிற்குது பாருங்கோ. யாழ்ப்பாணத்தில் நிற்கிற ஒரு பிஎம்டபிள்யூ ஒன்று நிற்கிறேன். அதையும் கொண்டு வந்து விட்டுருக்கிறார்கள். ஓகே, நாங்கள் இதோட அப்படியே நாங்கள் வெளியில் போக போகிறோம். முன்னுக்கு போய் ஒரு இங்கால சுசுக்கி சுசுக்கியில் சாரி இசுசுவோட ஒரு கனரக வாகனம், அதாவது கண்டர் ரக வாகனம் ஒன்று நிற்கிது. அது மாதிரி இங்காலே ஒரு பிக்கப் வாகனம் ஒன்று நிற்கிது. பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொயாட்டாவுடைய ஹைரூஃப் ஒன்று நிற்கிது. எல்லாமே வந்து இது வந்து லீஸில் கொடுக்குறதுக்காக வச்சிருக்கணும். ஒவ்வொரு லீசிங் கம்பெனிகள் தங்களை தங்களோட இதில் காட்டுறதுக்காக வைத்திருக்கிறார்கள். இப்போ ரெண்டிங்காக போய்கொண்டிருக்கிற வாகனம்னு சொன்னால் ஒரு ஃபேமிலி வாகனம்னு சொன்னால் வெகனார் வெகனார் வாகனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு லீசிங் கம்பெனி ஒன்றில் விட்டிருக்கிறோம். ஜனசக்தி லீசிங் கம்பெனியில் விட்டுருக்குது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து
இப்போ நான் ஜனசக்தி ஃபைனான்ஸில் நிற்கிறோம். இங்கே ஒரு புதுசாக ஒரு வேகனார் ஒன்று வச்சுக்குது.
அந்த ப்ரைஸ் அதில் என்ன மாதிரி, அதை நாங்கள் லீஸில் எடுக்கணும்னா என்ன மாதிரி சொல்லி அண்ணாட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ இங்கே
நாங்கள் ஜனசக்தி ஃபைனான்ஸ்ல இருந்து, அதாவது முதல் ஓரியன்ட் ஃபைனான்ஸ் இருந்தது, இப்போ ஜனசக்தி ஃபைனான்ஸ் சொல்லி இப்போ ஒன்றரை மாசத்துக்கு முதல் தான் எங்களோட பேர் மாறினது.
ஆ
ஆனால் ஜனசக்தி குரூப் தான், group of company.
ஆ okay
நாங்கள் இன்றைக்கு எங்களோட ஸ்டோலை வந்து போட்டிருக்கிறோம். எங்களோட fixed deposit, savings, leasing, gold loan இவ்வளோ எங்களோட ப்ராடக்டாக இருக்குது.
ஆ ஓகே
இன்றைக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா அஞ்சூறு ரூபாய் இலவசம் அல்லது கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
அதில் பரிசு பொருட்களும் இருக்கு. இந்த வாகனம் வந்து லீசிங் கொடுக்குறோம்.
ஆ இது என்ன வெகனார்?
இது வந்து வெகனார் ஃபுல் ஆப்ஷன். இதுல வந்து எண்பத்தொன்பது ஐம்பது ப்ரைஸ் வந்து எண்பத்தொன்பது ஐம்பது.
ஆ இதுக்கு நீங்கள் லீஸில் எடுக்கணும்னா என்ன மாதிரி பற்றி?
லீஸ் எடுக்கிறாங்கன்னா செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தரலாம்.
ஆ ஓகே
செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தரலாம். ஃபுல் ஆப்ஷன் வாகனங்கள் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ரிவர்ஸ் கேமரா இதுக்கு வருது.
ஆ ஓகே
ரிவர்ஸ் கேமரா வருது. இதோட சேர்த்து இதுல பின்னுக்கு இடம் இருக்கு உங்களுக்கு, வா பேக்குகள் வைக்கக்கூடிய மாதிரி. பம் அதுகள் எல்லாம் வருது இதுல, பம் அடிக்கக்கூடிய மாதிரி.
ஓகே
மற்ற இது வந்து இதுல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொன்னா இதை மேனுவலாகவும் பாவிக்கலாம்.
ஆ ஓகே ஓ
இப்போ இந்த இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சைடு பாருங்க, இதுல பிளஸ் மைனஸ் இருக்குது. இது இதே மாதிரி தான் அந்த சைடும் இருக்குது, plus minus.
ஓகே okay okay
So இதை மேனுவலாகவும் நீங்க அங்கே மேனுவலில் விட்டுட்டு அங்கே மேனுவலில் விட்டுட்டு நீங்க பாவிக்கலாம்.
ஆ ஓகே
மற்றது இதோட சேர்ந்து இதுக்கு ரோட் குரூஸ் கண்ட்ரோல் வருது. அதாவது வந்து ரோட்டை விட்டு விலத்தாம, இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்கு, விலத்தாம அந்த ட்ரக்குக்குள்ளேயே போய் கொண்டிருக்கும்.
ஆ ஓகே ஆ
ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஆ ஓகே.
ஸோ நாங்கள் இதுக்கு லீஸ் வழங்குறோம்.
ஆ அப்போ
லீஸ் அதை எடுக்கிறேன்னு சொன்னா நீங்கள் எங்களை அணுகினீங்கன்னு சொன்னா எங்களோட அஞ்சூற்றி ஐம்பது ஹாஸ்பிட்டல் ரோட் ஜப்னாவில் இருக்குது.
உங்களோட ஆ ஓகே
மற்றது கிளிநொச்சி அண்ட் வவுனியா
எண்பத்தி ஒன்பதா சொன்னீங்க பெருமதி?
எண்பத்தொன்பது ஐம்பது.
எண்பத்தொம்பது ஐம்பது.
இது வந்து ஃபுல் ஆப்ஷன்ன்றபடியா ஹை கிரேட்.
அப்போ இதுக்கு நாங்கள் எழுபது பர்சன்டேஜ் எவ்வளோ கட்டணும்
ஓ லீசிங் எழுபது வீதம் எழுபது வீதம் நாங்கள் தருவோம் மேக்சிமம்.
தருவீங்க? இப்போ நாங்கள் எவ்வளோ பே பண்ண வேண்டியிருக்கு?
உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்கள் ஒரு இருபது கிட்ட பே பண்ண வேண்டி வரும், இருபதுக்கு மேல இருபது கிட்ட வரும்.
இருபது பர்சன்டேஜ் கையில் இருபது இருபது லட்சம் இருந்தால் கொண்டு போகலாம்.
ஓ கொண்டு போகலாம். இது இது ரெஜிஸ்டர்டுன்றபடியா உங்களுக்கு அப்படி ஒரு ஆப்ஷன் தரலாம். இதே அன்ரெஜிஸ்டர்டுன்னு சொன்னால் அறுபது வீதம் தான் தரணும்.
ஆ ஓகே. மந்த்லி பேமெண்ட் கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்?
மந்த்லி உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி சொச்சம் வரும்.
ஆ ஓகே.
ஓ நீங்கள் தேவையாண்டா நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஸ்பெஷல் ரேட்ஸ் கொடுக்குறோம்.
உங்களோட உங்களோட பிரான்ச்சுக்கு வேணாம். இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கா, பேர் மாற்றிருக்கா?
இல்லை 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 எங்களோட ஓரியன்ட் ஃபைனான்ஸ் தான்.
ஆ
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் இப்போ ஜனசக்தி ஃபைனான்ஸ் வந்து பேர் மாற்றம், பட் அதே கம்பெனி தான். அதாவது அந்த ஓரியன்ட் ஃபைனான்ஸ் வந்து ஜேஎக்ஸிட குரூப், அதாவது ஜனசக்தியிட குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தான் இது.
ஆ Okay okay thank
so அந்த நேமுக்கே மாறதுனால பேர் கொஞ்சம் இதாக வருமென்றது.
ஆ புதுசாக இருந்து அதான் நான் கேட்டுதான். Okay, thank you.
Right, anyway, thank you, welcome.
அப்படியே நாங்கள் கொமர்ஷல் பேங்குடைய லீசிங் பக்கம் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹோண்டா சிட்டி கார் ஒன்று நிற்கிது. கொண்டா கிரேஸ் காருன்ற ஒரு புது வேர்ஷனாக தான் இது இருக்குது. உங்களை எல்லாருக்கும் தெரியும் தானே கொண்டா கிரேஸ். அந்த காருன்ற புது வேர்ஷனாக வந்து இப்போ கொண்டா சிட்டின்னு சொல்லி இந்தியாவில் தான் இருந்தது. அது இப்போ கொண்டா சிட்டி ஆர்எஸ் மாடல் வந்து இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்குது. இப்போ இன்டீரியரில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல் ஆப்ஷன், லெதர் சீட் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த ப்ரைஸை பாருங்கோ, ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம். ஓகே, இங்கால ஒரு கார் ஒன்று நிற்கிது டொயாட்டாட. அதன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் என்ன மாடல்னு சொன்னால் டொயாட்டா ரூமி மாடல். இதில் வந்து ஒரு கோடி இருபது ஆயிரம். இந்தியாவில் ஒரு கார் ஒன்று நிற்கிது. இதுவும் ஒரு டொயோட்டாட கம்பெனி தான். ஆனால் அந்த பிராண்ட் வந்து வேறு. தொண்ணூற்றெட்டு லட்சம் இந்த கார். இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ட்ரக்குகள் நிற்கிது, கூலர்கள் நிற்கிது. எல்லாத்தையும் நாங்கள் மேலோட்டமாக பார்த்து கொண்டு அப்படியே இங்கால ஒரு வெகனார் நிற்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அதையும் பார்த்து கொண்டு நாங்கள் இப்போ இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். மேலோட்டமாக நாங்கள் இந்தியாவில் வாகன பார்ட்ஸுகள், பார்ட்ஸ்ன்னு சொன்னால் அந்த வாகனத்தை கழட்டி பூட்டுறக்கூடிய ஜெக்குகள் அதுகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் சும்மா மேலோட்டமாக பார்த்து கொண்டு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். Okay, bye bye, thank you.